LEYLAND இந்த பெயர் இல்லாமல் இந்திய சாலை போக்குவரத்து சரித்திரத்தை எழுதவே முடியாது. இந்நிறுவனத்தின் வாகனங்கள் ஓடாத இந்திய சாலைகளே இல்லை என்று கூட சொல்லலாம். அசோக் லேலண்ட் பேருந்துகளில் நாள்தோறும் ஏழு கோடிக்கும் அதிகமான மக்கள் பயணம் செய்கின்றனர். இது இந்திய ரயில்வே சுமந்து செல்லும் பயணிகளின் எண்ணிக்கையை விட அதிகம். தமிழக போக்குவரத்து துறையில் உள்ள தொன்னூற்றைந்து சதவீத பேருந்துகள் அசோக் லேலண்ட் நிறுவனத்தை சேர்ந்ததுதான். சரக்கு போக்குவரத்திலும் இந்நிறுவனத்தின் லாரிகளே இன்றளவும் கோலோச்சி வருகின்றன. சாலைகளில் நம்மை கடந்து செல்லும் அசோக் லேலண்ட் வாகனங்களை பார்க்கும்போது பெரும்பாலானோருக்கு யார் அந்த அசோக் என்ற கேள்வி நிச்சயம் எழுந்திருக்கும். இந்த கேள்விக்கான விடையையும் எழுபது ஆண்டுகால அசோக் லேலண்ட் நிறுவனத்தின் வரலாற்றோடு சேர்ந்து தற்போது நிலவும் பொருளாதார மந்தநிலையால் இந்நிறுவனம் சந்தித்து வரும் தடுமாற்றத்தையும் இன்றைய கதைகளின் கதையில் பார்க்க உள்ளோம். இந்தியாவில் பேருந்து தயாரிப்பில் முதலிடத்திலும் உலக அளவில் நான்காம் இடத்திலும் உள்ள அசோக் லேலண்ட் நிறுவனம் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் சிந்தனையில் உதித்தது என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், இன்று மோட்டார் வாகன தொழில்துறையின் மையமாக chennai மாநகரம் மிளிர்வதற்கும் நேருவே காரணம். உத்தரப்பிரதேசத்தின் மதிப்புமிக்க குடும்பத்தில் பிறந்தவர் பியாரேலால். இள வயதிலேயே தொழில்துறையில் ஆர்வத்துடன் ஈடுபட்டார். பிரிட்டனின் ஆஸ்டின் கார்களுக்கு விற்பனை முகவராக இருந்த பியாரேலால் அதற்கான பழுது நீக்கும் மையத்தை லாகூரிலும் ராவல்பிண்டி நகரங்களிலும் நடத்தி வந்தார். அப்போது சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருந்ததால் நேருவுடன் இணைந்து போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக டெல்லிக்கு விரைந்தார் பியாரேலால். அவரது மகன் ரகுநந்தன் சரண் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படிப்பை முடித்து நாடு திரும்பியதும் அவரது தந்தையைப் போன்றே சுதந்திர போராட்டத்தில் குதித்தார். கூடவே குடும்ப தொழிலை தொடராமல் பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி ஏழு வரையிலான காலகட்டத்தில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக பலமுறை சிறைவாசம் அனுபவித்தார் ரகுநந்தன் சரண். இதனால் டெல்லி காங்கிரஸ் கமிட்டியின் பொருளாளராக உயர்ந்து பின்னர் நேருவின் நெருங்கிய நண்பருமானார் அவர். நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு அரசியலில் ஈடுபட்டு மத்திய அமைச்சராவதை விட புதிய இந்தியாவை கட்டமைக்க உதவும் வகையில் தொழில்துறையில் ஈடுபடுமாறு நண்பர் ரகுநந்தன் சரணை பிரதமர் நேரு கேட்டுக்கொண்டார். அப்போது வரை ஒரு சில நிறுவனங்கள் மட்டுமே வெளிநாடுகளில் இருந்து உதிரி பாகங்களை இறக்குமதி செய்து அவற்றை உள்நாட்டில் அசம்பிள் செய்து வாகனங்களாக விற்பனை செய்து வந்தனர். ஆனால் சுதந்திர இந்தியாவில் மோட்டார் வாகனத்துறை சுயசார்பு கொண்டதாக வளர்ந்து தன்னிறைவு அடைய வேண்டும் என்பது நேருவின் விருப்பமாக இருந்தது. அதை செயல்படுத்தும் முயற்சிகளிலும் அவர் கவனம் செலுத்த தொடங்கினார். அந்த காலத்தில் மேற்கு வங்கம் மற்றும் பீகார் மாநிலங்கள்தான் தொழில்துறையில் சிறந்து விளங்கியது. காரணம், தொழிற்சாலைகளுக்கு தேவைப்படும் அடிப்படை மூலப்பொருளான இரும்பு கிடைக்கும் இடங்கள் அந்த மாநிலங்களுக்கு மிக அருகில்தான் இருந்தது. இதனால் ஆங்கிலேயர்கள் புதிய தொழில்களையும் ஏராளமான முதலீட்டையும் அந்த மாநிலங்களிலேயே குவித்தனர். அதே நேரம் தென் மாநிலங்களோ போதிய தொழில் வளர்ச்சி இல்லாமல் மிகவும் பின்தங்கியிருந்தன. இந்த நிலையை மாற்ற விரும்பிய நேரு ரகுநந்தன் சரணை தென் மாநிலங்களில் தொழில் தொடங்குமாறு வலியுறுத்தினார். குறிப்பாக தமிழகத்தின் chennai யில் மோட்டார் வாகன உற்பத்தி தொழிற்சாலை அமைக்குமாறு அவர் அறிவுறுத்தினார். இந்த புதிய தொழிற்சாலை தென்னிந்தியாவில் மோட்டார் வாகன தொழிலுக்கான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தும் என்ற மிகச்சரியான தொலைநோக்கு சிந்தனையை அப்போதே கொண்டிருந்தார் ஜவஹர்லால் நேரு. அதன்படி தொழில் தொடங்குவதற்காக டெல்லியில் இருந்த சொத்துக்களை விற்றுக்கொண்டு chennai வந்தடைந்தார் ரகுநந்தன் சரண். அவருக்கு இருந்த தொடர்புகளின் மூலம் ஆஸ்டின் கார்களை chennai யில் தயாரிக்க முடிவு செய்தார். இதனால் பிரிட்டனில் இருந்த ஆஸ்டின் நிறுவனத்திடம் நேரடி பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டார். இதன் விளைவாக ஆஸ்டின் கார்களை இந்தியாவில் அசெம்பிள் செய்யவும் பின்னர் அவற்றை படிப்படியாக தயாரிக்கவும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது.
இதற்கான தொழிற்சாலையை நிறுவ chennai எண்ணூர் மீனவ கிராமத்திற்குட்பட்ட நூற்று இருபத்தி நான்கு ஏக்கர் நிலத்தை சுமார் ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினார் ரகுநந்தன் சரண். ரகுநந்தன் சரணின் மகன் பெயர் அசோக். அதனால் புதிய தொழிற்சாலைக்கு அசோக் மோட்டார்ஸ் லிமிடெட் என பெயரிடப்பட்டது. பிரிட்டனிலிருந்து chennai துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்படும் ஆஸ்டின் கார்களை எண்ணூர் தொழிற்சாலையில் அசம்பிள் செய்து விற்பனை கூடங்களுக்கு அனுப்பப்பட்டன. இவ்வாறு ஆண்டுக்கு மூவாயிரம் கார்கள் விற்பனை செய்தது அசோக் மோட்டார்ஸ் நிறுவனம். இது அப்போதைய சாலைகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த மாட்டு வண்டிகளுக்கும் குதிரை வண்டிகளுக்கும் மாற்றாக அமைந்தது. சுதந்திரத்திற்கு முன் இந்திய சாலைகளில் ஓடிய கார்கள், ட்ரக்குகள் உள்ளிட்ட அனைத்து வகை வாகனங்களும் இறக்குமதி செய்யப்பட்டவை அல்லது இறக்குமதி செய்யப்பட்ட பாகங்களை கொண்டு தயாரிக்கப்பட்டவையாகத்தான் இருந்தன. வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு ஆண்டொன்றுக்கு சராசரியாக பன்னிரெண்டாயிரம் கார்கள் மற்றும் பத்தாயிரம் ட்ரக்குகளும் இறக்குமதி செய்யப்பட்டன. இரண்டாம் உலகப்போர் சமயத்தில் இந்த இறக்குமதி பாதிக்கப்பட்டாலும் யுத்தம் முடிந்த பின்னர் அனைத்து வகையான மோட்டார் வாகனங்களுக்கான தேவை மிகவும் அதிகரித்தது. இதனால் வாகன உற்பத்தி துறையில் அடுத்த கட்டத்திற்கு நகர முயன்ற ரகுநந்தன் சரண் பிரிட்டனின் லேலண்ட் நிறுவனத்துடன் கூட்டணி அமைக்க திட்டமிட்டார். இதற்கு முன்பாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வாக்கிலேயே லேலண்ட் நிறுவனம் இந்தியாவில் தடம் பதித்திருந்தது. நீராவியால் இயங்கும் நான்கு வாகனங்கள் அப்போதைய பம்பாய் மாநகராட்சிக்காக வாங்கப்பட்டது. மேலும் லேலண்ட் நிறுவனத்தின் தீயணைப்பு வாகனங்களும் அப்போது பயன்பாட்டில் இருந்தது. தற்போது உலகின் முன்னணி சொகுசு கார் நிறுவனமான ரோல்ஸ் ராய்ஸ்க்கு கடும் போட்டியாளராக இருந்த லேலண்ட் நிறுவனம் பிரிட்டனில் பேருந்துகள், ட்ரக்குகள் போன்ற வாகன விற்பனையிலும் முன்னணியில் இருந்தது. இதனிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு லேலண்ட் நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட ரகுநந்தன் சரண் லேலண்ட் நிறுவனம் உற்பத்தி செய்யும் வாகனங்களை இந்தியாவில் விற்பனை செய்வதற்கும் உதிரி பாகங்களை கொண்டு அசம்பிள் செய்து வாகனங்களை தயாரிப்பதற்குமான உரிமையை வாங்கினார். அடுத்த சில மாதங்களில் எண்ணூர் அசோக் மோட்டார்ஸ் தொழிற்சாலையில் முதன் முதலில் லேலண்ட் ஒத்துழைப்புடன் காமெட் வகை பேருந்துகள் உருவாக்கப்பட்டன. இங்கு உருவான நான்கு காமெட் முன்னூற்று ஐம்பது இன்ஜின் டிப்பர்கள் மங்களூர் டைல் தொழிற்சாலைக்கு முதன் முதலாக வழங்கப்பட்டன. அந்த ஆண்டில் மட்டும் அசோக் மோட்டார்ஸ் தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யப்பட்ட ஆயிரத்து இருநூற்று எண்பத்தி இரண்டு கார்கள் மற்றும் முன்னூற்று அறுபத்தாறு வர்த்தக வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டன. எல்லாம் நன்றாக போய்கொண்டிருந்த நேரத்தில்தான் அந்த துரதிருஷ்டமான சம்பவம் நிகழ்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அசோக் மோட்டார்ஸ் நிறுவனர் ரகுநந்தன் சரண் விமான விபத்தில் உயிரிழந்தார். இதனால் அவரது மனைவி ரக்ஷா சரண் அசோக் மோட்டார்ஸின் இயக்குநர்களில் ஒருவரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டு அசோக் மோட்டார்ஸின் பங்குகளை லேலண்ட் நிறுவனம் வாங்கியதால் அசோக் மோட்டார்ஸ் அசோக் லேலண்டாக மாற்றமடைந்தது. இதன் பின்னர் பிரிட்டனின் தொழில்நுட்ப வல்லுநர்கள் இந்தியாவுக்கும் இந்திய தொழிலாளர்கள் பிரிட்டனில் உள்ள லேலண்ட் தொழிற்சாலைகளுக்கும் சென்று அதன் செயல்பாடுகளை பரஸ்பரம் கண்டறிந்தனர். இதனால் அசோக் லேலண்ட் நிறுவனம் முன்பு இருந்ததை விட புதிய பரிணாமம் பெற்றது. மேலும் அதன் காமெட் வகை வாகனங்கள் குறுகிய காலத்திலேயே மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. அதன் உறுதியான வடிவமைப்பு மோசமான இந்திய சாலைகளிலும் வாடிக்கையாளர்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை கொடுத்தது. இதன் என்ஜின்களில் பழுது ஏற்பட்டால் முறையான பயிற்சி பெறாதவர்கள் கூட அதனை கழற்றி பழுதை சரி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்தது. அத்துடன் அடிப்படை கருவிகளை கொண்டே காமெட் வாகனங்களை மிக எளிதில் அசம்பிள் செய்யவோ உதிரி பாகங்களை அகற்றி மீண்டும் பொருத்த முடியும் என்பதும் இதன் மற்றுமொரு சிறப்பம்சமாகும். இதனால் வாடிக்கையாளர்கள் காமெட் வாகனங்களை தங்களின் காதலியைப் போல் கொண்டாடினர் என்றே கூறலாம். அசோக் லேலண்ட் நிறுவனத்தைச் சேர்ந்த இருபது பேர் அடங்கிய குழு ஒன்று காமெட் வகை பேருந்து மூலம் இந்தியாவில் இருந்து கிளம்பி பதினேழு நாடுகளை கடந்து ஸ்வீடனின் ஸ்டாக்ஹோம் நகரை அடைந்தது. இதன் மூலம் அசோக் லேலண்ட் நிறுவனம் தங்களது பேருந்துகள் எந்த நிலப்பரப்பிலும் எத்தகைய சாலைகளிலும் பயணம் செய்ய ஏதுவானது என இந்திய மக்களுக்கும் உலகிற்கும் பறைசாற்றியது. உள்நாட்டிலேயே வாகன தயாரிப்பில் முழு முனைப்புடன் களமிறங்கிய அசோக் லேலண்ட் நிறுவனம் அதன் வாகனங்களை விற்பனை செய்வதற்கான சரியான விநியோகஸ்தர்களை நியமிக்கும் பணியில் இறங்கியது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோராம் ஆண்டு வாக்கிலேயே சுந்தரம் மோட்டார்ஸ் மற்றும் T V Sundaram Iyengar and sons நிறுவனங்கள் அசோக் லேலண்டின் காமெட் வகை வாகனங்களுக்கான விநியோக உரிமையை பெற்றிருந்தது. இதேபோன்று இந்தியாவின் அனைத்து பகுதிகளுக்கும் விநியோகஸ்தர்கள் நியமிக்கப்பட்டு விற்பனைக்கான நெட்வொர்க் விரிவுபடுத்தப்பட்டன. அத்துடன் உற்பத்தி செய்யப்படும் வாகனங்கள் இலங்கை, காங்கோ உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டது. மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு இந்தியாவிலேயே முதல் குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்தை அசோக் லேலண்ட் நிறுவனம் அறிமுகப்படுத்தியது. அந்த பேருந்து நாட்டின் முக்கிய நகரங்களில் வலம் வந்து பொதுமக்களுக்காக காட்சிப்படுத்தப்பட்டது. அசோக் லேலண்ட் ஏற்படுத்திய தாக்கத்தால் ஏராளமான மோட்டார் வாகன உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் சென்னையிலும் பிற தென்னிந்திய நகரங்களிலும் உருவாகின. அதாவது ஜவஹர்லால் நேரு கண்ட புதிய இந்தியா எனும் கனவு மெல்ல மெல்ல நனவாகி வந்தது. அந்த நேரத்தில் வடமாநிலங்களில் வாகன உற்பத்தி தொழிற்சாலைகளை நிறுவி டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் வெற்றி கொடி நாட்டி வந்தது. வடமாநிலங்களில் வாகன உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் எளிதாக கிடைத்ததால் அங்கே தொழிற்சாலைகளை அமைத்து வணிகத்தை பெருக்குவது டாடா மோட்டார்ஸுக்கு ஒன்றும் அவ்வளவு கடினமானதாக இருக்கவில்லை. ஆனால் மூலப்பொருட்கள் எளிதில் கிடைக்காத சென்னையில் காலூன்றி வாகன தயாரிப்பில் அசோக் லேலண்ட் மிக பிரம்மாண்டமான இடத்தை பிடிக்கவும் அதில் நிலைக்கவும் அதன் ஒவ்வொரு கட்ட வளர்ச்சியிலும் டிவிஎஸ் நிறுவனம் உறுதுணையாக நின்றது. ஆம், அசோக் லேலண்ட் வாகனங்களின் பராமரிப்பு மற்றும் விற்பனை உரிமையை பெற்றிருந்த டிவிஎஸ் நிறுவனம் அசோக் லேலண்டுக்கு தேவையான ஆலோசனைகளையும் அவ்வப்போது வழங்கியது. தனது வாடிக்கையாளர்கள் சொல்லும் கருத்துக்களை கேட்டறிந்து அவர்களின் எதிர்பார்ப்புகளை புரிந்து கொண்டு அதன்படி வாகனங்களில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரலாம் என டிவிஎஸ் அசோக் லேலண்டுக்கு ஆலோசனைகளை கூறியது. இதனால் அசோக் லேலண்ட் நிறுவனத்தின் வெற்றியில் டிவிஎஸ் நிறுவனத்திற்கும் முக்கிய பங்கு உண்டு என்றும் கூறலாம். நாட்டில் உள்ள பெரும்பாலான மாநிலங்களின் அரசு போக்குவரத்து துறையிலும் அசோக் லேலண்ட் நிறுவன பேருந்துகளே ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. தமிழக சாலைகளில் ஓடும் தொன்னூற்றைந்து சதவீத பேருந்துகள் அசோக் லேலண்ட் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டதாகும். மேலும் முதன் முதலாக பவர் ஸ்டியரிங் மற்றும் ஏர் பிரேக்குகளை கொண்ட வாகனங்களை அறிமுகப்படுத்திய பெருமையும் அசோக் லேலண்ட் நிறுவனத்திற்கே உண்டு. இது மட்டுமல்லாமல் ராணுவத்திற்கு தேவையான பாதுகாப்பு வாகனங்களை தயாரிப்பதிலும் இந்நிறுவனமே முன்னணியில் உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் ஆறுக்கு நான்கு ஹிப்போஸ் ரகத்தைச் சேர்ந்த ஆயிரம் ட்ரக்குகளை தயாரித்து ராணுவத்திற்கு வழங்கியது அசோக் லேலண்ட். அதே காலகட்டத்தில் ஆறாயிரம் மத்திய ரக வாகனங்களை தொன்னூற்றி ஏழு சதவீதம் உள்நாட்டு ஒத்துழைப்புடனும் அறுபது சதவீதம் உள்நாட்டு ஒத்துழைப்புடன் அறுநூற்றி ஐம்பது கனரக வாகனங்களை தயாரிக்கும் திறனையும் பெற்றிருந்தது. இதனால் ஆண்டுக்கு பத்தாயிரம் வாகனங்களை தயாரிக்கும் உரிமத்தையும் மத்திய அரசிடம் இருந்து பெற்றது அசோக் லேலண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வெள்ளி விழாவை கொண்டாடிய போது முதன்முறையாக இந்நிறுவனத்தின் வர்த்தகம் நூறு கோடி ரூபாயை தொட்டது. அதன் பின்னர் காமெட் ரக பேருந்துகளின் மேம்பட்ட வடிவமான வைக்கிங் ரக பேருந்துகள் விற்பனையில் பெரும் வெற்றியை பெற்றது. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய சாலைகளை ஆண்டு வருகிறது இந்த பேருந்துகள். இன்றும் பல்வேறு பள்ளி கல்லூரிகளில் இயக்கப்படும் பேருந்துகளும் இந்த வகையைச் சேர்ந்ததே. தமிழகம், kerala, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் போன்ற மாநிலங்களின் அரசு போக்குவரத்து துறையில் இந்த பேருந்துகளே இப்போதும் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. அத்துடன் டைட்டன் எனும் டபுள் டக்கர் பேருந்துகள் அறிமுகம் செய்தபோது அதில் முதன் முதலில் பயணம் செய்தவர்கள் ஆச்சரியமடைந்தனர். அதுவரை சாதாரண பேருந்துகளில் பயணம் செய்தவர்களுக்கு இந்த டபுள் டக்கர் பேருந்துகள் புதுவித அனுபவத்தை வழங்கியது. எண்ணூர் தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட ஒரு லட்சமாவது வாகனம் வெளிவந்த பின்னர் ஆண்டுக்கு நாற்பதாயிரம் வாகனங்களை தயாரிக்கும் உரிமத்தை மத்திய அரசிடம் இருந்து பெற்றது அசோக் லேலண்ட். இது இந்நிறுவனத்தின் வளர்ச்சியில் பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. இதனால் அதற்கேற்றவாறு உற்பத்தி தொழிற்சாலைகளையும் விரிவுபடுத்த திட்டமிட்டது அந்நிறுவனம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டில் அசோக் லேலண்ட் நிறுவனத்தின் இரண்டாவது தொழிற்சாலை ஓசூரில் அப்போதைய தமிழக முதல்வர் எம்ஜிஆரால் தொடங்கி வைக்கப்பட்டது. அதே ஆண்டில் இரண்டு முக்கிய வாகனங்களையும் அறிமுகப்படுத்தியது. அசோக் லேலண்ட் டஸ்கர் மற்றும் டாரஸ் ரக லாரிகள் சந்தையில் அறிமுகப்படுத்தப்பட்டன. சரக்கு போக்குவரத்தில் பெரும் புரட்சியை ஏற்படுத்திய இந்த வாகனங்கள் இன்றும் தமிழக சாலைகளில் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த இரண்டு வாகனங்களின் மூலமும் கிட்டத்தட்ட நாட்டில் உள்ள முக்கால்வாசி மக்கள் ஏதோ ஒரு வகையில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பயனடைந்துள்ளனர் என்றும் கூட சொல்லலாம். இதன் பின்னர் மகாராஷ்டிராவில் உள்ள பந்தாரா என்னுமிடத்திலும் ராஜஸ்தானின் ஆழ்வாரிலும் தொழிற்சாலைகளை நிறுவி வட இந்தியாவிலும் வேரூன்றியது அசோக் லேலண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அசோக் லேலண்ட் நிறுவனத்தின் பங்குகளை ஹிந்துஜா குழுமம் வாங்கியது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரிட்டன் தொழிலதிபர்களான இந்துஜா சகோதரர்கள் இந்துஜா குழுமத்தை நிர்வகித்து வருகின்றனர். விரைவிலேயே இந்துஜா குழுமத்தின் முதன்மை நிறுவனமாகவும் மாறியது அசோக் லேலண்ட். இதைத் தொடர்ந்து ஜப்பானின் ஹினோ மோட்டார்ஸ் நிறுவனத்துடன் அசோக் லேலண்ட் கூட்டு ஒப்பந்தம் செய்து தயாரிப்பில் ஈடுபடத் தொடங்கியது. இதனால் ஹினோ மோட்டார்ஸிடம் இருந்து ஹெச் வகை என்ஜின்களுக்கான தொழில்நுட்பம் கிடைத்தது. மாசு கட்டுப்பாடு மற்றும் எரிபொருள் சிக்கனத்திற்கு பெயர் பெற்ற ஹெச் வகை என்ஜின்கள் தான் இன்றும் அசோக் லேலண்ட் வாகனத்தில் பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்ததாக இந்திய ராணுவத்தின் தேவைக்காக பாலைவனம், குளிர் பிரதேசம், கரடுமுரடான சாலைகள் என அனைத்து வகை நிலப்பரப்பிலும் இயங்கும் திறன் கொண்ட ஸ்டாலியன் வகை ட்ரக்குகளை அசோக் லேலண்ட் தயாரித்துக் கொடுத்தது. ராணுவத்திற்கான ஆயுதங்கள் தயாரிக்கும் மத்திய பிரதேசத்தின் ஜபல்பூர் தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட எழுபதாயிரம் வாகனங்கள் தற்போதும் ராணுவ பயன்பாட்டில் உள்ளன. அசோக் லேலண்டிற்கும் ராணுவத்திற்குமான பந்தம் நாற்பது ஆண்டுகளாக நீடிக்கிறது. எல்லையில் ராணுவ தளவாடங்களை சுமந்து செல்லவும் நாட்டின் பல்வேறு இடங்களுக்கும் பாதுகாப்பு படையினர் சென்று வரவும் அசோக் லேலண்ட் ராணுவ ட்ரக்குகளே பயன்படுத்தப்படுகின்றன. ஒவ்வொரு குடியரசு தினத்தின் போதும் டெல்லியில் உள்ள ராஜபாட்டையில் அக்னி போன்ற இந்தியாவின் அதிசக்தி வாய்ந்த ஏவுகணைகளை சுமந்து கொண்டு கம்பீரமாக அணிவகுக்கும் வாகனங்கள் அசோக் லேலண்டின் தயாரிப்புகள்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் பாகிஸ்தானுக்கு நல்லெண்ண பயணம் மேற்கொள்ள திட்டமிட்ட அப்போதைய பிரதமர் வாஜ்பாய் அதன் ஒரு பகுதியாக அசோக் லேலண்ட் நிறுவனத்தின் வைக்கிங் ரக சொகுசு பேருந்தின் மூலம் வாகா எல்லையை கடந்து பாகிஸ்தானுக்குள் நுழைந்தார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே மீண்டும் நல்லுறவை மேம்படுத்தும் விதமாக ஸ்ரீநகர் முசாபராபாத் இடையேயான பேருந்து சேவையை அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் தொடங்கி வைத்தார். இதிலும் அசோக் லேலண்ட் தயாரித்த ஸ்டாக் வகை பேருந்துகள் தான் நல்லுறவுக்காக எல்லை தாண்டி ஓடிய வரலாற்று சிறப்பையும் பெற்றன. இதற்கு அடுத்ததாக இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் நடந்த முதல் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் மகேந்திர சிங் தோனி தலைமையிலான இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்று வரலாற்று சாதனை படைத்தது. வெற்றி கோப்பையுடன் தாயகம் திரும்பிய இந்திய அணி வீரர்கள் அசோக் லேலண்ட் தயாரிப்பான டபுள் டக்கர் பேருந்தின் மேற்கூரையில் நின்றவாறு மும்பை மாநகர வீதிகளில் பவனி வந்ததும் நமக்கு நினைவிருக்கலாம். அத்துடன் எழுபது ஆண்டுகால வரலாற்றில் முதன்முறையாக இந்நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடராக மகேந்திர சிங் தோனி நியமிக்கப்பட்டார். அதுவரை கனரக வாகனங்களில் கவனம் செலுத்திய அசோக் லேலண்ட் அடுத்ததாக இலகுரக வாகன உற்பத்தியை நோக்கி பார்வையை திருப்பியது. இதற்காக ஜப்பானைச் சேர்ந்த நிசான் நிறுவனத்துடன் கூட்டணி அமைத்து ஐம்பது சதவீத பார்ட்னர்ஷிப் ஒப்பந்தத்தின்படி நிசானின் இன்ஜின் மற்றும் தொழில்நுட்பங்களுடன் வாகனங்களை அறிமுகப்படுத்தியது அசோக் லேலண்ட். இதன்படி முதல் வாகனமாக வெளிவந்தது தோஸ்த வாகனம். நிசானின் இன்ஜின் பலத்துடனும் அசோக் லேலண்டின் தனித்துவமான வடிவமைப்புடனும் சந்தைக்கு வந்த வேகத்தில் வெற்றி பெற்றது தோஸ்த். அதுவரை சந்தையில் சக்கை போடு போட்டுக் கொண்டிருந்த டாடா ஏஸ் வாகனங்களுக்கு கடும் போட்டியாளராகவும் உருவெடுத்தது. இந்த வெற்றி கொடுத்த உற்சாகத்தில் தற்போது நிசானின் எவாலியா காரை கொஞ்சமே கொஞ்சம் மாற்றங்கள் செய்து ஸ்டைல் என்ற பெயரில் விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளது அசோக் லேலண்ட். உங்கள் வீட்டில் என்ன கார் இருக்கிறது என்று யாராவது கேட்டால் மாருதி, ஹுண்டா என சொல்வதற்கு பதிலாக அசோக் லேலண்ட் என எத்தனை பேர் சொல்ல ஆசைப்படுவார்கள். கனரக வாகனங்களை விற்பனை செய்யும் ஷோரூமுக்கு கார் வாங்க விரும்புபவர்கள் செல்ல மாட்டார்கள் என்பதே நிதர்சனம்.
இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்ட அசோக் லேலண்ட் தனது ஸ்டைல் ரக கார்களை டிராவல்ஸ் மற்றும் கால் டாக்ஸி துறையை குறிவைத்து அதற்கேற்றாற்போல் வடிவமைத்து சந்தைப்படுத்தியது. ஆனால் இந்த கார்கள் டிராவல்ஸ் துறையை மட்டுமல்லாது சாதாரண கார்களை வாங்க விரும்புபவர்களையும் அதிக அளவில் கவர்ந்து வருகிறது. மேலும் பெட்ரோல் டீசலுக்கு மாற்றாக இந்தியாவின் முதல் எலக்ட்ரிக் பேருந்துகளை தயாரித்ததும் அசோக் லேலண்ட் நிறுவனம்தான். மூன்று மணி நேரம் சார்ஜ் செய்தால் சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு ஓடக்கூடிய வகையில் இந்த பேருந்துகள் வடிவமைக்கப்பட்டன. இப்படியாக இந்தியாவின் போக்குவரத்து வசதிகளை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லும் அற்புதமான பணியை கடந்த எழுபது ஆண்டுகளாக செய்து வருகிறது அசோக் லேலண்ட் நிறுவனம். முன்னாள் பிரதமர் நேருவின் சிந்தனையில் உதித்து ரகுநந்தன் சரண் மூலம் செயல் வடிவம் பெற்ற அசோக் லேலண்ட் இந்துஜா குழுமத்தின் சாமர்த்தியமான வர்த்தக திறமையால் தற்போது பெரும் சாம்ராஜ்யமாக உருவெடுத்துள்ளது. America, Russia, Armenia, Georgia, Kazakhstan, Indonesia உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கும் வாகனங்கள் ஏற்றுமதி செய்து வருகிறது. மேலும் உலக அளவில் பேருந்து உற்பத்தியில் நான்காம் இடத்தை பிடித்து தடம் பதித்துள்ளது. அசோக் லேலண்ட் வாகனங்கள் ஓடாத இந்திய சாலைகளே இல்லை என்பதே இந்நிறுவனம் பெற்ற வெற்றிக்கான அடையாளம். அத்துடன் தமிழகத்தில் Ford, Hyundai, Nissan, B M W, Mahindra, Mitsubishi மற்றும் ராயல் என்ஃபீல்டு போன்ற முன்னணி நிறுவனங்கள் chennai யில் உற்பத்தி ஆலைகளை நிறுவுவதற்கு அடிகோலியதும் அசோக் லேலண்ட் நிறுவனம்தான் என்பதில் சந்தேகமே இல்லை. இதன் மூலம் ஏராளமான தமிழக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்ததோடு இந்தியாவின் மெடிக்கல் கேபிட்டலாக திகழும் chennai மாநகருக்கு ஆட்டோமொபைல் கேபிட்டல் எனும் மேலும் ஒரு பெருமையும் பெற முக்கிய பங்காற்றியது அசோக் லேலண்ட். இவ்வாறாக சாதனை பயணத்தில் வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கும் இந்நிறுவனம் தற்போது தடுமாற்றத்தை சந்தித்து வருகிறது என்பதும் நிஜம். இந்திய பொருளாதாரத்தில் சமீப நாட்களாக தொடர்ந்து நீடித்து வரும் மந்த நிலையால் ஆட்டோமொபைல் துறை கடும் நெருக்கடிகளை சந்தித்து வருகிறது. கனரக வாகன நிறுவனங்கள் வீழ்ச்சியை நோக்கி பயணிப்பதால் பல நிறுவனங்கள் தங்கள் ஊழியர்களுக்கு கட்டாய விடுப்பு அளித்து வருகிறது. மேலும் சில நிறுவனங்களின் தொழிற்சாலைகள் மூடப்பட்டும் வருகின்றன. மேலும் இந்த சரிவு அசோக் லேலண்ட் நிறுவனத்தையும் விட்டு வைக்கவில்லை. பொருளாதார மந்த நிலையால் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஐம்பது சதவீதம் அளவுக்கு அசோக் லேலண்ட் வாகனங்களின் விற்பனை கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. உள்நாட்டு விற்பனை மட்டுமல்ல, ஏற்றுமதியிலும் நாற்பத்தாறு சதவீதம் சரிவை சந்தித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விற்பனை பாதிப்பால் தற்போது எண்ணூர் தொழிற்சாலையில் மட்டுமே இருபத்தி நான்காயிரம் வாகனங்கள் தேங்கியுள்ளதாக அங்கு பணிபுரியும் சில தொழிலாளர்கள் கூறுகின்றனர். இதன் விளைவாக கடந்த சில மாதங்களாக தங்களின் தொழிலாளர்களுக்கு அதிர்ச்சியளிக்கும் வகையில் சில முடிவுகளை எடுத்து வருகிறது அசோக் லேலண்ட் நிர்வாகம். அதன்படி மாதத்திற்கு ஆறு நாட்கள் கட்டாய விடுமுறை என அறிவித்து ஆண்டுக்கு ஐம்பத்தி இரண்டு வேலை நாட்களை குறைத்துள்ளது. இந்த விடுமுறை நாட்களின் தொழிலாளர்களுக்கு ஊதியம் வழங்குவது தொடர்பாக தொழிற்சங்கங்களுடன் பேசி முடிவெடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. இதனால் அசோக் லேலண்ட் தொழிலாளர்களின் ஊதியம் குறைந்து அடுத்து வரும் மாதங்களில் வேலை இழக்கலாம் எனும் அச்சம் தொழிலாளர்களின் மத்தியில் நிலவுகிறது. ஏற்கனவே அசோக் லேலண்ட் நிர்வாகத்தில் பணியாற்றி வரும் பதினாறாயிரம் நிரந்தர தொழிலாளர்களின் எண்ணிக்கையை ஐந்தாயிரமாக குறைக்கவும் தற்காலிக பயிற்சி தொழிலாளர்கள் பத்தாயிரத்திற்கு மேல் பணியமர்த்தப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் வாகன விற்பனையில் ஏற்பட்டுள்ள மந்தநிலை காரணமாக நிறுவனத்தின் நலன் கருதி சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு வருவதாக அசோக் லேலண்ட் நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. பல்வேறு சவால்களை கடந்து இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்து வரும் அசோக் லேலண்ட் பொருளாதார மந்தநிலை எனும் இந்த தற்காலிக இடர்பாடையும் தாண்டி மீண்டும் அசைக்க முடியாத சாம்ராஜ்யமாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.